நிறைய லாஸ் ஆயிடுச்சு, நிறைய டென்ஷன் ஆயிடுச்சு, நிறைய இடங்கள்ல எங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே நடக்கவே இல்லையே, புதுசாக இப்போ இந்த ஏழரை சனின்னு ஒன்று வந்து எங்களை என்ன சார் பண்ண போகுது? ராசியை விட்டு, அதாவது இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகராசியை விட்டு வெளியே வரப்போகிறது, இதன் பலன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உல்லாசம், லக்ஸுரி, ஒரு ஈர்ப்பு, நம்ம எங்கே போனாலுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது, ஒரு தேஜஸ். ஒரு தேஜஸ் அப்படின்னா ஒரு நல்ல ஒளிவட்டம் நிரம்பிய ராசிக்கு நாலாம் இடத்தில் இது நாள் வரை செவ்வாய் நீசம் அடைந்திருந்தார். இப்போ மேஷராசிக்கு வந்து ராசியாதிபதியாக வரக்கூடிய அதே செவ்வாய் தான் அஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இப்போ அஷ்டமாதிபதி நீசம்ங்கிறது ஒரு விதத்தில் நல்லதுன்னு எடுத்துக்கிட்டாலும், ராசியாதிபதி நீசம் அடைந்து அந்த வீட்டின் அதிபதி சந்திரன் ராசி கேந்திரம் ஏறுவது என்பது நீ தேடி தேடி பார்த்தோம் அப்படின்னா இதில் நம்ம என்ன கவனமாக இருக்கணும்னா, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையாக பன்னெண்டாம். ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி என்பது முடிந்து விட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பயிற்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகி விட்டார். இப்பொழுது குரு பயிற்சியும் முடிந்து விட்டது. இது நாள் வரை இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் பதினைந்து வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் பதினைந்துக்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் எட்டாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம்.
மேஷ ராசியை முதலில் எடுத்துக்கொள்வோம். சார், மேஷராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சார் சொல்கிறாங்க. நாங்கள் தான் நிறையா அடி வாங்கிட்டோம், நிறையா லாஸ் ஆயிடுச்சு, நிறையா டென்ஷன் ஆயிடுச்சு, நிறையா இடங்கள்ல எங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே நடக்கவே இல்லையே. புதுசாக இப்போ இந்த ஏழரை சனின்னு ஒன்று வந்து எங்களை என்ன சார் பண்ண போகுது அப்படிங்கிறது நிறையா பேருடைய கேள்வியாக இருக்குது. நிறையா பேர் என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னா, ராசியை விட்டு, அதாவது இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகராசியை விட்டு வெளியே வரப்போகிறது, இதன் பலன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோமே என்றால், முதல்ல மேஷராசிக்கு ஒரு பெனிஃபிஷியலான நியூஸ் என்னென்னா, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ராசியாதிபதி, அதாவது இந்த ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கும் இரண்டாம் வீட்டுக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசியில் இருக்கிறார். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சுக்கிரன் அப்படின்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு உல்லாசம், லக்ஸுரி, ஒரு ஈர்ப்பு, நம்ம எங்கு போனாலுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது, ஒரு தேஜஸ். ஒரு தேஜஸ் அப்படின்னா ஒரு நல்ல ஒளிவட்டம் நிரம்பிய நபர்களாக, பல பேரை ஈர்க்கக்கூடிய நபர்களாக, ஒரு கம்ஃபர்ட், லக்ஸுரி போன்ற விஷயங்களை விரும்பக்கூடிய நபர்களாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுத்தும். அதாவது ஒரு நல்ல உல்லாசமான வாழ்க்கையும், ஒரு ஜனரஞ்சகமான ஒரு வாழ்க்கையும், ஒரு பொழுதுபோக்கான வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசிக்கு பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சுபபலம், அது சூரிய புத ஆதிபத்தியமாக இருக்கிறது. பிறகு பதினைந்து தேதிக்கு பிறகு இந்த சூரியன் என்பவர் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருவுடன் சேர்க்கை. இது குரு சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது இங்கே சிவராஜ யோகமாக வருகிறது. இது ஒரு முதல் தரமான ராஜயோகம். அது மேஷராசிக்கு ராசிக்கு ஐந்து ஒன்பது, அதாவது இரண்டு திரிகோணங்களின் அதிபதியின் சேர்க்கையாக வருவது என்பது ஒரு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதாகவும், பொதுவாகவே மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் சூரியன் வந்து அமரும் பொழுது நம்ம நிறைய முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்களாகவும், ஒரு அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய நபர்களாகவும், அரசாங்கத்தின் மூலம் ஆதாயம் பெறக்கூடியவர்களாகவும், நிறைய பாக்கியங்களை பெறக்கூடியவர்களாகவும், ஏன்னா பாக்கியஸ்தானத்தை வந்து இப்போ இந்த குருவும் சூரியனும் பார்ப்பதனால் பாக்கியங்கள் பெறக்கூடிய நபர்களாகவும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இங்கு வெற்றி ஸ்தானாதிபதி புதனும் இந்த கூட்டணியில் இருபத்தி மூன்று தேதி வரை இணைந்திருப்பதனால் உங்களது முயற்சிக்குண்டான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இது நாள் வரை அந்த முயற்சிக்குண்டான பலன் மேஷராசிக்கு கிடைக்கவில்லை. இது என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்தார்.
இந்த ராகுங்கிறவர் தான் இவங்களுக்கு பெரிய வில்லனாக இருந்தார். இவங்கள நிறையா பேருக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, தோல்வி, அவமானம், கடன், வீட்டில் இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்ல வேண்டியது, ஃபோன் வந்தால் ஃபோனை ஆன்சர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தவர் இந்த ராகு. இப்போ இந்த ராகுங்கிறவர் இவங்களுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்துட்டார். இப்போ மேஷராசிக்கு பதினொன்றாம் இடம் வந்து பாதகம் தானே சார் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டாலும், லாபத்தையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதியில் வந்து இந்த பதினொன்றாம் இடம் இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய இந்த ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அப்போது அந்த ராகுவின் நெகட்டிவ் வைப்ஸ் போய் நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய விதமாக நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இதையும் தவிர இவர்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்தில் இது நாள் வரை செவ்வாய் நீசம் அடைந்திருந்தார். இப்போ மேஷராசிக்கு வந்து ராசியாதிபதியாக வரக்கூடிய அதே செவ்வாய் தான் அஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இப்போ அஷ்டமாதிபதி நீசம்ங்கிறது ஒரு விதத்தில் நல்லதுன்னு எடுத்துக்கிட்டாலும், ராசியாதிபதி நீசம் அடைந்து அந்த வீட்டின் அதிபதி சந்திரன் ராசி கேந்திரம் ஏறுவது என்பது நீசபங்க ராஜயோகமாக வருகிறது. அப்போ செவ்வாய் வந்து நீசபங்க ராஜயோக பலன் கொடுத்தாலும் இப்போ இந்த மாதம் எட்டு தேதி அளவில் செவ்வாய் என்பவர் இவங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து அமர இருக்கிறார். இந்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது திரிகோணஸ்தானம். அப்போ இது நாள் வரை அவர்கள் எதை இழந்தார்களோ அதை திரும்பி பெறக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. இப்போ செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் கேது சேர்க்கை. அப்போ என்ன ஆகும்னா, கேது எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீடு சம்பந்தமான விஷயங்களில் இவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும். இப்போ ராசியாதிபதியுடன் சேர்ந்திருக்கும் பொழுது இவர்களுக்கே அந்த ஞானத்தை கொடுக்கும். இவர்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும். இதனால் வரை கேது ஆறாம் வீட்டில் இருந்தபோது இவர்களுக்கு நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது. இப்போ மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் இயல்பா கொடுக்கக்கூடிய அந்த வேகம், அந்த ஸ்பீடு, அந்த ஆற்றல், அந்த எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இந்த காலத்தில் வந்து வேகமாக விவேகமா அப்படின்னு பார்த்தா விவேகம்தான் முதலிடம். இப்போ நம்ம வந்து ஒரு குத்துச்சண்டைக்கோ இல்லை ஒரு கராத்தேக்கோ ஒரு கிக் பாக்ஸிங்க்கோ நம்ம வேக வேகமாக போகணுங்கிற மாதிரி போக வேண்டிய தேவையில்லை. ஸோ புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய அமைப்பு என்பது மேஷராசிக்கு ஏற்படும். அப்போது இவர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரனின் பார்வை, குருவின் பார்வை, கலத்திரத்துக்காக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் என்பது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு. இதையும் தவிர தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அபிவிருத்தி. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு சொந்த வீட்டை பார்ப்பது என்பது நமக்கு பாக்கியம் ஏற்படும். இப்போ பாக்கியம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு லக்ஸுரி ட்ராவல் போகிறது, ஒரு பெரிய கோயிலில் போய் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறது எல்லாமே ஒரு பாக்கியம். இதெல்லாம் நம்மகிட்ட ஒரு சர்ப்ளஸ் கேஷ் இருந்தால் தான் பண்ணுவோம்.
இந்த சர்ப்ளஸ் கேஷை கொடுப்பதற்கு லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நமக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஸோ நல்ல லாபம் என்பது ஏற்படும். விரயத்தில் சனி பகவான் இருப்பதனால் கொஞ்சம் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனை நீங்கள் சுப விரயமாக, சுப செலவுகளாக, ஒரு கோல்டு வாங்குற மாதிரியோ, ஒரு வீடு வாங்குற மாதிரியோ, ஒரு கார் வாங்குற மாதிரியோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப தேடி தேடி பார்த்தோம் அப்படின்னா இதில் நம்ம என்ன கவனமாக இருக்கணும்னா, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்க இருக்கிறார். இப்போ செவ்வாய் சனி பார்வை அப்படிங்கிறது பன்னெண்டாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகுதுன்னா அப்போ அது பாதம். அப்போ நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது, வாக்கிங் போகும்போது, இந்த மாதிரி வந்து பாத்ரூமில் சில பேருக்கு ரொம்ப சாஃப்ட் டைல்ஸ் இருக்கும், ஸ்மூத் டைல்ஸ். இதில் காலை வைக்கும்போது, படிக்கட்டு ஏறும்போது, எங்கேயாவது வீட்டில் ஆயில் ஏதாவது சிந்தி இருப்பாங்க, தெரியாமல் காலை வச்சுருவோம். இந்த மாதிரி பாதங்களில் எதுவும் வலி வராமல் கொஞ்சம் கவனமாக உங்களை பார்த்து கொள்ளுங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் புதுசாக ஒரு டியூஷனுக்கு போகிறேன், புதுசாக ஒரு கிளாஸுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது நாள் வரை எவ்வாறு பயணித்தீர்களோ அவ்வாறே பயணிப்பது உங்களுக்கு புத்திசாலித்தனம். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான முருகன் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை, அபிஷேகம் இல்லை அன்னதானம் இது செய்தால் போதுமானது. க முதல்ல மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல செல்வ வளம், ஒரு சமாதானம், ஒரு நிம்மதி, ஒரு ஹாப்பி மூமெண்ட் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த விரய சனி அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பெரிதாக யோசிக்க வேண்டிய தேவையில்லை. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.